பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே. பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
எந்தன் அன்பு மகளே, நீ வாழ்க. உந்தன் அப்பா எழுதும் கவிதை. மனிதனின் பாதி அரை மனிதனாக இருந்தேன். உன் அன்னையால் நான் கணவனானேன். பிறகு நீ எங்கள் இல்லத்தில் மலர்ந்த பிறகே நான் முழு மனிதனானேன். உன் வருகையால் மகிழ்ச்சி நிறைந்தது இல்லம். நீ மெல்ல தவழ்ந்ததும் செல்வம் நிறைந்தது. நீ அம்மா அப்பா என அழைத்ததும் ஆணவம் குறைந்தது. நீ பள்ளிக்கு போகும்போது பாசம் புரிந்தது. ஆக மொத்தத்தில் என் அன்பு மகளே, உன் வருகையால் என் வாழ்வில் வசந்த காலம். இன்றோ உனக்கு பிறந்த காலம். 6/5/2024 அன்று ஒன்பதாவது அகவையை தொடங்கும் எங்கள் தங்க மகள் கே நித்யஸ்ரீக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தும் நம் உறவுகளோடு. வாழ்க பல்லாண்டு மகளே, வாழ்க பல்லாண்டு.
காண கிடைக்காத பிள்ளை வரமே, கண்ணில் ஜொலிக்கின்ற வைரமே, கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே. புள்ளிமானே தூங்கும் மயிலே, என்னை மறந்தேன் நானம்மா. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே. நான் வாழ்ந்தது கொஞ்சம், அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே.